மீனாட்சி அம்மன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் உத்திரமேரூர் அருகே நாட்டு நலத்திட்ட பணி முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக உத்திரமேரூர் அடுத்த வேடபாளையம் கிராமத்தில் நாட்டு நலத்திட்ட பணி முகாம் நடைபெற்றது. அந்த கல்லூரியின் முதல்வர் டாக்டர் தனசேகரன் தலைமையில் இந்த முகாம் நடைபெற்றது. இதில் அந்த கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியின் பொருளியல் துறை பேராசிரியர் ராஜா, உத்திரமேரூர் பேரூராட்சியில் 9வது வார்டு உறுப்பினர் தனசேகரன், வேடபாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லட்சுமி சரஸ்வதி ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவ மாணவிகள் நூற்றுக்கணக்கானோர் அந்த கிராமத்தில் உள்ள பள்ளி வளாகங்கள், கோவில்களாக உங்கள் மற்றும் கிராமத்தின் முக்கிய வீதிகளை சுத்தப்படுத்தி துப்புரவு பணிகளை மேற்கொண்டனர். இந்த முகாமானது இந்த கிராமத்தில் 3 நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறும் என்று கல்லூரி நிர்வாகம் கூறியுள்ளது. 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு உத்திரமேரூர் பேரூராட்சியின் 9வது வார்டு உறுப்பினர் தனசேகரன் தனது சொந்த செலவில் உணவு மற்றும் அடிப்படை தேவைகளை வழங்கி வருகிறார்.